சார், நான் வரப்போ ஒரு ஆள் மலையிலேருந்து கீழே விழுந்து இறந்துட்டு தான் சொன்னீங்கல்ல?
ஆமாம் சார், அதான் நியூஸ் கொடுத்துருந்தோமே.
அந்த பையனை கொன்னது நான் தான். சரண்டரா வந்திருக்கேன்.
நீங்க கொலை பண்ணீங்களா? என்ன சார் சொல்றீங்க? நாங்க இதை நம்ப மாட்டோம். என்ன பிரச்சனைனாலும் சொல்லுங்க, நான் ஹெல்ப் பண்றேன். என் பையன் 12th state first sir. நீங்க போட்டு கொடுத்த அடித்தளம் தான் காரணம். இப்ப கூட சொல்லுவான் சார், திருக்குறளையும் நீதி போதனையையும் உபதேசிக்கிற உங்களால நிச்சயம் ஒரு உயிரை எடுக்க முடியாது. என்னவோ பிரச்சனை இருக்கு, என்கிட்ட சொல்லுங்க சார். நிச்சயம் நான் இந்த கேஸை எடுக்க மாட்டேன். உட்காருங்க சார். ஏட்டு, சாருக்கு தண்ணி கொண்டு வா.
சார். ஆ okay sir.
உட்காருங்க சார், உட்காருங்க சார். உண்மையை சொல்லுங்க, என்ன ஆச்சு? எதுக்காக இந்த கேஸ்ல சரண்டர் ஆக வரீங்க? இந்த கொலையை நீங்களே செஞ்சதா சொன்னாலும் ப்ராப்பரா இன்வெஸ்டிகேஷன் பண்ணாம நாங்க கேஸ் எடுக்க கூடாது சார். தண்ணி குடிங்க சார்.
சார் இந்தாங்க.
என்ன நடந்துச்சு சார்? உங்க பிரச்சனையை எனக்கு மெதுவா சொல்லுங்க. நிதானமா இருங்க, டைம் எடுத்துக்கங்க. தண்ணி குடிங்க சார்.
ஒரு பிரச்சனையும் இல்லை சார். சில சமயம் நல்லதை காப்பாத்த கடவுளே அவதாரம் எடுத்து கெட்டதை அழிக்கிறது இல்லையா? அப்படியான சூரசம்ஹாரம்னு நினச்சிக்கோங்க. என்னை அரெஸ்ட் பண்ணுங்க சார். கோர்ட்டில் நான் உண்மையை சொல்கிறேன். நான் தான் கொன்னேன், இதுதான் உண்மை.
சேரா எடுத்துக்கோ.
என்ன கஸ்தூரி, காலையிலே பூஜைய ஆரம்பிச்சிட்டியா?
ஏதோ மனசு ஒரு மாதிரி இருக்கத்த. நைட்டும் தூக்கமே வரல. விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தூங்கியிருக்கேன் போல இருக்கு. ஏதோ தப்பா நடக்க போற மாதிரி ஒரு பதட்டம் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கத்த.
சரி, மெய்யநாதன் எங்க வாக்கிங் போயிருக்கானா?
அப்படிதான் நினைக்கிறேன் அத்தை. என்கிட்ட சொல்லிட்டு கூட போகல. உங்ககிட்ட சொல்லிருப்பாருன்னு பார்த்தேன்.
ராத்திரி 3 பேரும் லேட்டா வரவே லேட்டா தான் எழுந்திருப்பான்னு நினைச்சேன். அவ்வளோ சீக்கிரம் எழுந்திருச்சு போயிட்டானா?
அண்ணே. ஹலோ, யாருங்க?
A2 police ஸ்டேஷன்லேருந்து ஹெட் கான்ஸ்டபிள் பேசுகிறோமா?
ஸ்டேஷன்ல இருந்தா?